தானியங்களுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கா?
ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஓரையில் சூரியனை பார்த்து இரண்டு கைகளும் கோதுமையை வைத்து கொண்டு வேணி அந்த கோதுமையை வந்து ஆற்றுல கொண்டு போய் விட்டா வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்களை சித்தர்களை தவிர வேற யாரும் சொல்லலை, சொல்லவும் முடியாது, அவ்வளவு சொல்லியிருக்காங்க. உயிராற்றல் வந்து எப்போல்லாம் குறையுதோ அப்போவெல்லாம் வந்து கண் பிரச்சனை வந்துடும். சிறுமூளை பெருமூளைக்குரிய விட்டமின்களை அள்ளி வழங்குறது நம்ம பச்சரிசி தான். தமிழுடைய உணவு முறையே மருத்துவம் சார்ந்ததாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஒரு பெண் கர்ப்பவதி ஆகாமல் இருக்கிறா அப்படின்னா கொண்டைக்கடலை ரெகுலராக சாப்பிட்டாலே கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து சினை முட்டையுடைய தன்மை வந்து அது ஒரு வலிமை பெறும்னு சொல்லி சித்த வைத்தியம் சொல்லுது.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் தான் இருக்காரு. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு அவரிடம் விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
அதுக்கு முன்னால் itamilthaai மையன்பர்களுக்கு உங்கள் ராஜேஸ்வரியின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். ஆ சொல்லுங்கள்.
பொதுவா விவசாயத்துக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பருவம் பார்த்து விதை விதைக்கல் அப்படின்னா அந்த விளைச்சல் வந்து சரியா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தானியங்களுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கா? அப்படி இருந்தா எந்தெந்த கிரகங்களுக்கு எந்தெந்த தானியம் உரியதா இருக்கும்?
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. தானியங்களுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்க. அதாவது கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இந்த உலகமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து குடும்பத்தில் அப்பா அம்மா தம்பி தங்கச்சி எல்லாம் இருப்பீங்க, இது இருக்காங்க நமக்கு. ஆனால் ஒரு சிலர் மேலே அதிக பற்று நமக்கு இருக்கும், அதிக பாசம் இருக்கும்.
ம் ஆமா.
இது மாதிரி இந்த கிரகங்களோட அதுக்கு பேர் வந்து ஆளுமைன்னு பேர். அது அந்த நம்முடைய அன்பு அங்கே ஆளுது, அல்லது அவங்களுடைய அன்பு நம்மளை ஆளுது, இதுதான் விஷயம்.
ம்
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களும் சில குறிப்பிட்ட சில விஷய வஸ்துக்கள் மீது அந்த கிரகத்துடைய ஆகர்ஷணம் அதிகமாக படுறதாக நம்முடைய சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்
அப்படி கண்டுபிடிச்சு எழுப்பப்பட்டதான் நவக்கிரக கோயில்கள் கும்பகோணத்தில் இருக்கிறது.
ம்
itamilthaai சேனல் மூலமாக நம்ம ஒரு உண்மையை சொல்லணும். அதை அவங்க ரிசர்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கு படித்தவர்கள் உலகத்தில் அதிகம், அதனால் அவங்களாம் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டோம். நாசா வெளியிட்டிருக்கிறத நான் சொல்லலை, அவங்களுடைய அந்த தொலைநோக்கு கேமரா, சேட்டலைட் உடைய கேமரா பல்வேறு இடங்களை படம் பிடிக்குது தமிழ்நாட்டில். அப்படியே படம் பிடிச்சிட்டே போகும்போது ஒரு இடத்துல மட்டும் பிளாக் ஆயிடுது. என்னடா பிளாக் ஆயிடுச்சுன்னு பார்த்தா எந்த படமுமே விழல. அந்த சேட்டலைட்டு வந்து அந்த தாங்கி போகக்கூடிய அந்த விமானம் தாங்கி போயிட்டே இருக்குது. அந்த இது அந்த இடத்துல இருந்து மாறி ஒரு பத்து நிமிடங்கள் வரைக்குமே எதுவுமே இல்லை. ஒரு அந்த அந்த இடத்த கடந்து பத்தாவது நிமிஷம் வேறு அதை கொஞ்சம் அந்த அந்த எல்லையை கடந்த பின்னால் மற்றபடி எப்போதும் போல் எல்லா படங்களும் அதில் பதிவாகுது. அந்த பூமியில் எடுக்கப்பட்ட படங்கள் எல்லாம் பதிவாகுது. அந்த இடத்துல மட்டும் பிளாக் ஆகிடுது அந்த பத்து நிமிடங்களுக்கு. அது எந்த இடம்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில்.
ம்.
அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பிளாக்காகவும் இல்லை, டார்க் ப்ளூவாக ரேசஸ் வந்து படியுது. அப்படியே ஒரே ப்ளூ மலமாக வந்து அந்த ஆகாயத்திலேருந்து வெறும் ப்ளூ ரேசஸ் இருக்குது. அது எங்கடா கரெக்டாக போய் முடியுதுன்னா அந்த சனி சிலை இருக்கிறதுக்கு நேராக போய் முடியுது. அப்போ இந்த டார்க்காக இருந்ததுனால தான் இவங்களால கரெக்டாக அதை அப்சர்வ் பண்ண முடிஞ்சுச்சு. மற்ற இடங்கள்லாம் பார்த்தா இப்போ வந்து சூரியனுடைய ரேசஸ் எல்லாம் பார்த்தா அது வந்து ஏழு வர்ணம்னு சொல்லுவாங்க. வர்ணமாக அது வந்து ஜுவாலிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டார்க்காலாம் இருக்காது எல்லா. அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து வெள்ளை, இப்படி ஒவ்வொரு விஷயமா போகும் இந்த மாதிரி. அப்போ வந்து இதில் வந்து பெருசாக பதிவில் பார்க்க முடியாது. அப்போ இந்த சுக்கிரனுக்கு கஞ்சனூர், சூரியனுக்கு வந்து ஆடுதுறை, சந்திரனுக்கு திங்களூர், இந்த மாதிரி அந்த ஏரியாக்களில் அமைச்சிருக்காங்க நமக்கு. அப்போ இங்கெல்லாம் அந்த ரேசஸ் படிக்கிறதாக நாம் வந்து இதன் மூலமாக தெரியுது நமக்கு. அப்போ சனியுடைய ரேசஸ் வந்து திருநள்ளாறுல படியுது, அந்த டார்க் ப்ளூ சனியோட ரேசஸ்.
ம்.
அப்போ அந்த ரேசஸ் பாயிண்ட் அது. அப்போ இது வந்து இது அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, முன்னோர்கள் வந்து இதை கரெக்டாக கணக்கு அந்த காலத்தில் வந்து தவோ ஞானிகள் தங்களுடைய தவ தவோ சக்தியால் உணர்ந்து இந்த ஆலயங்களெல்லாம் வந்து ஆகமப்படி எழுப்பியிருக்காங்க. அப் அதுதான் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஸ்தலம்னு சொல்கிறது. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, தானியங்களில் எந்தெந்த கிரகத்துடைய அந்த ரேசஸ் வந்து அதிகமாக படிஞ்சிருக்கும், ஈர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ புதன் அப்படின்னா பாசிப்பருப்பு, கோதுமை அப்படின்னா சூரியன். அப்போ இந்தந்த அது அதனுடைய அந்த ஆகர்ஷண சக்தி அதில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இது ஏன்னா அப்போ தான் புரியணுங்கிறதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஏன்னா சும்மா மேலோட்டமாக நான் சொல்லிட்டு போயிடலாம், இதை பஞ்சாங்கத்தையும் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
அப்போ பஞ்சாங்கத்தில் உள்ளதான் அவன் சொல்லிட்டு போனான்னு தெரிஞ்சிடும். இது ஏன் சொல்கிறேங்கிறத இன்றைக்கெல்லாம் எல்லாருக்குமே கேள்வி கேட்குறாங்க எல்லாருமே. அன்றைக்கு குரு பக்தி இருந்தது, குரு சொல்லிட்டா சரின்னு போனாங்க. குரு குருன்னு போகிறதெல்லாம் இப்போ யாருமே கிடையாது. திரு திருன்னு குளிக்கிறாங்க எதை சொன்னாலுமே. ஏன்னா அவங்களுக்கு அவங்க மைண்டில் விஞ்ஞான ரீதியாக அவங்களுக்கு சரியான ரிப்ளை வேணும்னு கேட்குறாங்க. அதனால தான் நான் இதை சொன்னேன். நாசா வந்து வெளியிட்டிருக்கிறது ஆராய்ச்சி பண்ணிட்டு ஆச்சரியப்பட்டு போயினாங்க அவங்களே. அப்போ அது அதுக்கப்புறம் தான் பெரிய ஆராய்ச்சி என்னன்னா, ஓஹோ இந்த சித்தர்கள் சொன்னதெல்லாம் உண்மையோ. ஆக இப்போவும் சொல்கிறேன், இந்த சேனலில் சித்தநிலை மட்டுமே சுத்த நிலை. படித்தவர்கள் எல்லாருமே சித்தநிலை பற்றி ஆராய்ச்சிக்கு போகலாம், சித்தருடைய புத்தகத்தை வாசிக்கலாம். ஒவ்வொரு சித்தனும் அதான் சயின்ஸே, உலக சயின்ஸே அது ஒன்று தான். வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்களை சித்தர்களை தவிர வேறு யாரும் சொல்லலை, சொல்லவும் முடியாது, அவ்வளவு சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஒன்பது கிரகங்களுக்குமே ஒன்பது தானியங்கள் இருக்கு. சூரியன் என்றால் கோதுமை, அதாவது அதற்குரிய தானியம் தானியம் வந்து சூரியனுடைய ஆளுமை, அதே மாதிரி ஆகர்ஷணம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு தானியம் எதுன்னா கோதுமை. இந்த கோதுமை வந்து உயிராற்றல் மிக்கது. சூரியன் வந்து உயிராற்றல் தகப்பன்னு சொல்லுவாங்க. கிரகங்களில் வந்து தகப்பன், உயிரா, அதாவது உயிரை கொடுக்குற ஒரு தகப்பன், உடம்பா கொடுக்குறது அம்மான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பெண் கர்ப்பவதி ஆகிட்டா அந்த உடம்பை அவள் வயிற்றுல வளருது, அது வளர்த்து அதை தர்றவ அம்மா. ஏன்னா உடம்பு, அதாவது சதை, நரம்பு, எலும்பு, இதெல்லாம் வந்து உருவாக்கி தர்றவ அம்மா. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிராற்றலை தர்றது தகப்பன். அப்போ சூரியன் வந்து தகப்பன், மூலப்பொருள் தகப்பன். அந்த உயிர் வித்து உருவாகக்கூடிய உயிர் சக்தி, அதாவது வைட்டமின் ஏ, இந்த விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து உயிராற்றலை நிரம்ப தர்றது வந்து கோதுமை. இதுதான் சூட்சமம். அப்போ இது வந்து சூரியன். இந்த சூரிய பகவான் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிட்டா வம்சாவளி, அதாவது ஒரு அதுதான் முக்கியம். நிறைய ஜாதகர்கள் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது. நம்ம சித்த நிலைப்படி நம்ம பார்க்கறது, சூரியன் கெட்டு விட்டாலும் கூட அவர்களுக்கு சாபத்தீடு உள்ள குடும்பம் அது, வம்சாவளி சாபம் இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்லலாம். அந்த அதுக்கு சில அதே சித்தர்கள் பரிகாரம் சொன்னாங்க. அப்போ வந்து இந்த கோதுமை பயன்படும். கோதுமை உணவு இவங்க நிறைய சாப்பிடணும். உயிராற்றல் தன்மையை பெருக்குவதற்கு கோதுமை மிகச்சிறந்த உணவு ஒன்று. அதே மாதிரி சில பேர் இருப்பாங்க, நோயாளியாக இருப்பாங்க. குறுகிய காலத்தில் பார்த்தா வயது ரொம்ப வயோதிக தோற்றத்தில் உடம்பு அடைஞ்சிரும். அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறா அப்படின்னா உயிராற்றல் குறைவு. அப்போ கண் பிரச்சனை வந்திருக்கும். அதாவது உயிராற்றல் வந்து எப்போல்லாம் குறையுதோ அப்போல்லாம் வந்து கண் பிரச்சனை வந்துடும். இந்த கண் பிரச்சனையான ஆட்களுக்கு எல்லாமே உயிராற்றல் தன்மை குறைவாக சித்தர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு அடிப்படை தானியங்களை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிறது கோதுமையை சேர்த்துக்கணும். அப்போ அது வந்து வலது பக்கம், உடம்புடைய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகங்களை சரிப்படுத்துவது சூரியன். சூரியனுடைய பாகம் வந்து வலது பக்கம், சந்திரனுடைய பாகம் வந்து இடது பக்கம். அப்போ கோதுமையும் அரிசியும், சந்திரனுக்கு அரிசி, அடுத்து வர்றேன். சூரியனுக்கு உரிய தானியம்னு சொல்லப்படுறது கோதுமை, இதுக்கெல்லாம் பயன்படும். அதே மாதிரி தன்னுடைய தகப்பனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மகளோ மகனோ தகப்பனுக்காக வேண்டப்படுறது முதல்ல கோதுமையை எடுத்து தான் வேண்டணும். கோதுமையை கையில் வச்சுக்கிட்டு வேண்டினால் சூரிய பகவானை நோக்கி வேண்டணும், என்னுடைய தகப்பனுக்கு நல்ல விஷயத்தை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டினாலும் அது ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரையில் சூரியனை பார்த்து இரண்டு கைகளும் கோதுமையை வைத்து கொண்டு வேணி அந்த கோதுமையை வந்து ஆற்றுல கொண்டு போய் விட்டால் தகப்பன் நலம் பெறுவார் அப்படின்னு நம்ம சாஸ்திரம். இதெல்லாம் சாஸ்திர ரகசியம், இதெல்லாம் பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள். இதெல்லாம் நீங்கள் கேட்டது தானியம் மட்டும்தான் கேட்டீங்க.
ஆமா.
அந்த மாதிரி தானியத்தை நம்ம எடுத்துக்கிட்டா என்னென்னலாம் அதில் செய்ய முடியுங்கிறத வரைக்கும் நான் போயிட்டுருக்கேன்.
ம், ம்.
இது ஒன்று. அதே மாதிரி இந்த பக்கம் வந்துடும் சந்திரன். சந்திரன்னா நெல், நெல்லுன்னா அரிசி. அதே மாதிரி தான் அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, தன்னுடைய தாய் வலிக்கு ஒரு பிரச்சனை, சின்னம்மா அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். தாய் தாய் வலி இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கை நிறைய திங்கக்கிழமை இன்னைக்கு சந்திரனுடைய ஓரையில், ஏன்னா ஃபஸ்ட்டு வர்றது அதான் திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, அதை கையில் எடுத்துக்கிட்டு நெல்லையோ அரிசியோ கையில் வச்சுக்கிட்டு, அது பச்சரிசியாக இருக்கணும், புழுங்கரிசியாக இருக்கக்கூடாது. ஏன்னா உயிர் சத்து ஆற்றல் பச்சரிசி தான் உண்டு. நிறைய பேர் தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பச்சரிசி தான். இன்றைக்கி பாருங்கள், அந்தணர்கள்லாம் பச்சரிசி சாப்பிடுவாங்க.
ம்.
அது காரணம் என்னென்னா பிரெயின், சிறுமூளை பெருமூளைக்குரிய விட்டமின்களை அள்ளி வழங்குறது நம்ம பச்சரிசி தான். மதினா சந்திரன், அறிவு. இந்த அறிவாற்றலை பெருக்குவதற்கு சந்திரனுடைய உணவே பச்சரிசி தான். அது நல்ல தரமான அரிசியினுடைய பச்சரிசியை சாப்பிட்டோம்னா அவ்வளோ பிரெயின் நமக்கு வேலை செய்யும். உயிராற்றல், அதாவது பிரெயின் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இடதுபுறம் கண், கண்ணுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அதுலேயும் கிடைக்கிது. அப்போ இது வந்து சந்திரனுடையது. அப்போ வந்து இந்த தாய் வழி சம்மந்தப்பட்டவங்களுக்காக ப்ரேயர் பண்ணும்போது திங்கட்கிழமை அன்னைக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அம்மாவுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும், அம்மாவுக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது நாம் வந்து இரண்டு கயிறுங்கள், வேறு ஒன்றுமே செலவே இல்லை, இரண்டு கயிறுங்க எடுத்துக்கிட்டு அன்றைக்கு மாலையில் அப்போ பௌர்ணமியாக வச்சுக்கலாம். பௌர் திங்கட்கிழமை பௌர்ணமியில் சந்திரன் ஓரையில், இல்லை பௌர்ணமி இப்போ அந்த தோன்றிய தோன்றும் பொழுது, அது எந்த ஓரையோ தோன்றும் பொழுது பௌர்ணமி பார்த்தா அது சந்திர ஓரையில் அந்த டைம் எடுத்து பண்ணால் இன்னும் நல்லது. அப்போ வந்து ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு அது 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 இரவு நேரமாக தான் இருக்கும். அப்போ அம் அம்மா அதாவது தன்னுடைய தாய்க்காக வேண்டிட்டு நம்ம வந்து காவிரி ஆற்றுல கொண்டு போய் அதை விட்டுட்டோம்னா, புண்ணிய நதியில் கொண்டு போய் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம், உண்மையாக ஒரு மிராக்கலாக இருக்கும். ஒரு சின்ன சேஞ்சஸ் அந்த அம்மாவுக்கு நடக்கும்.
ம்.
இதெல்லாம் சித்தர்கள் சொல்லி கொடுத்த முறை. அப்போ சந்திரனுக்கு அது. அப்போ சந்திரனுடைய இது என்னென்னா அரிசி. அரிசி வேறு எதுக்கெல்லாம் பயன்படுது? நம்முடைய புத்தி, அதாவது என்ன சொல்ல போனால் என்ன நம்முடைய மூளை வலுவாக இருக்கும். மூளை வலுவாக இருந்தால் உடம்பு வலுவாக இருக்கும். ஏன்னா மூளை தான் ஆர்டர் பண்ணும், உடம்புக்கு பூரா ஆர்டர் போடுறது தான். அதில் வந்து பிசை இல்லாமல் இருக்கணும். என்னடா மூ மூளை கட்டன்னு சொல்லி திட்டுவான்.
ம்.
அப்போ அந்த மூளை ஆற்றலை சரிப்படுத்துவது அரிசி.
அரிசி.
அப்போ அரிசி உணவு, தமிழர்களுடைய உணவே அரிசியாக தான் இருந்தது.
அரிசி தான்.
அதனால தான் உலகத்திலே தமிழன் வந்து மிகப்பெரிய அறிவாளியாக இருந்ததுக்கு காரணமும் அதுதான் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கணும்.
அரிசி.
ரைட். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். ரத்த ஓட்டம் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா செவ்வாயை நம்ம எடுத்துக்கணும்.
ரத்தத்தில் பிரச்சனை அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய தானியத்தை எடுக்கணும். செவ்வாய் பகவானுடைய தானியம் எதுனா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வந்து ரெகுலராக நம்ம, அதனால தான் பாருங்கள் நம்ம தமிழனுடைய உணவு முறையில் இதெல்லாம் வரும். இது இயற்கையாகவே அன்றாடம் வரும்.
ஆமா.
ஏன்னா டெய்லி ரத்தம் புதுப்பிக்கப்படணும்.
ம்.
இதெல்லாம் வாழ்வியல் முறை, தமிழுடைய உணவு முறையே மருத்துவம் சார்ந்ததாங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம உடலில் உண்டாகக்கூடிய புண்ணை வந்து இந்த துவரம்பருப்பு ஆற்று. ஏன்னா துவர்ப்பு சக்தி அதில் உள்ள, அதாவது துவரைனே பேர் அதுக்கு.
ம்.
அப்போ புண்ணை ஆற்றக்கூடிய, உள் உள் புண்களை ஆற்றக்கூடிய பவர் அந்த துவரம்பருப்புக்கு உண்டு. அது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வரையில் தன்னுடைய இளைய சகோதரிகள், தனக்கு கீழே பிறந்தவங்களுக்காக ஏதாவது பிரச்சனை அவங்களுக்குன்னா நம்ம வந்து அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் இந்த துவரம் பருப்பை கையில் வச்சுக்கிட்டு செவ்வாய் பகவானை, செவ்வாய் இருக்க, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோயில்லையோ அல்லது நவக்கோள்களில் செவ்வாயை பார்த்தோ வணங்கி அதை நம்ம ஆற்றுல கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் அவங்க வந்து அந்த நிலையிலிருந்து மாறுவாங்க.
ம்.
அப்போ சகோதரர்கள், தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக உரியவர் தான் செவ்வாய் கிரகம். அதுக்குரிய தானியம் வந்து துவரம்பருப்பு.
துவரப்பருப்பு.
அந்த துவரம்பருப்பு ரத்த நாள, அதாவது ரத்தத்தை அதிகப்படுத்துறதுக்கு, ரத்தம் சம்பந்தமான விஷயங்களை தூய்மைப்படுத்துவது, உற்சாகப்படுத்துவது, அந்த ரத்த சம்பந்தமான விஷயங்களை வீரியப்படுத்துறதும் அந்த செவ்வாய் தான்.
ம். ம்.
அந்த ரத்த புற்று உள்ளவங்களுக்கெல்லாம் நாங்கள் மருந்து கொடுக்கும்போது துவரம்பருப்பு வந்து அதில் துவையல் போடுங்க, சாம்பார் போடுங்க, க கடைஞ்சி விடுங்கன்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா இந்த இரத்த புற்றையை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த பருப்புக்கு உண்டு. ரத்த சம்பந்தமான தொல்லையை சரி செய்யும். அதுக்கப்புறமேலு நம்ம குருவை சொல்லுவோம். குரு பிரகஸ்பதினு பேர், நவக்கோள்களை பிரகஸ்பதி. இவருக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்க்கும்போது கொண்டக்கடலை.
ம்.
இப்போ வரக்கூடிய இந்த பெரிய இந்த வெள்ளை கொண்டக்கடலாம் கிடையாது, கருப்பு கொண்டக்கடலை.
ம். ம்.
அதான் ஆதி காலத்தில் உருவான அந்த நேச்சர் இது. இப்போது பூசி மூலமாக நிறையா விஞ்ஞான சேர்க்கைலாம் சேர்த்து இன்றைக்கி நிறைய பருப்புகள் வருது, ரொம்ப எளிமையாலாம் அதெல்லாம் இருக்கும்.
ஆமா.
அதுலலாம் விட்டமின்ஸ் கிடையாது. இவருக்கு பேரே வந்து புத்திரகாரகர்னே பேர். குரு பகவானுக்கு பேர் வந்து புத்திரகாரகர்.
ம்.
அதாவது புத்திரன் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை, அதாவது தன்னுடைய, அதாவது பெண்களுக்கு வந்து அந்த ஆண்களுக்கு விந்தணு குற்றத்தையும் பெண்களுக்கு வந்து சுரோனித குற்றத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை குருவுக்கு உண்டு. கு குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. அப்போ இதுக்கு உரிய இது என்னன்னு கேட்டால் கொண்டக்கடலை.
ம். ம்.
ஒரு பெண் கர்ப்பவதி ஆகாமல் இருக்கிறா அப்படின்னா கொண்டக்கடலை ரெகுலராக சாப்பிட்டாலே கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து சினை முட்டையுடைய தன்மை வந்து அது ஒரு வலிமை பெறும்னு சொல்லி சித்த வைத்தியம் சொல்லுது.
அதே போன்று ஆண்களுக்கு வந்து விந்தணு குற்றம் ஏற்பட்டு விந்து முந்துதல் குற்றம் இருந்தாலும் இவங்க வந்து இந்த கொண்டைக்கடலை ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி தான் பெற்ற குழந்தைகளுக்கு ஏதேனும் பிரச்சனை, குழந்தைகள் வகையில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த கொண்டைக்கடலை கையில் வச்சுக்கிட்டு வியாழக்கிழமையில் வியாழம் போறையில் நவக்கோள்களை பிரகஸ்பதிக்கு முன்னால் போய் நின்றுக்கிட்டு, குரு முன்னால் நின்றுக்கிட்டு அன்னைக்கு வேண்டிட்டு அதுக்கு அந்த மாதிரி ப்ரே பண்ணி இதை கொண்டு போய் ஆற்றுல விடும்போது கண்டிப்பாக அவர்கள் குழந்தை அந்த பிரச்சனை வந்து மீண்டு விடுவார்கள்.
ம்.
அது எந்த தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் குருக்கிட்ட வேண்டணும்.
ம்.
ஏன்னா அவர் பிள்ளை வரம் தர்றவர், பிள்ளைகளுக்கான தெய்வம் அவர். இப்போ சுக்கிரன் அப்படின்னா களத்திரக்காரங்கன்னே பேர் அவருக்கு. பெண்களுக்கு வந்து கணவனாகவும் ஆண்களுக்கு வந்து மனைவியாகவும் அதுக்கான அதிகார ஆற்றல் பெற்றவர் அவர் தான். அந்த கலசரம் ஒரு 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 குடும்ப வாழ்க்கை உருவாகுதுன்னா அந்த சுக்கிரனை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து மைனஸ் ஆகிட்டார்னா குடும்ப ரீதியான பிரச்சனை உண்டாகும். அல்லது நம்ம இவரை தான் கல்யாணம் பண்ணணும், அவங்கள தான் கல்யாணம் பண்ணும்போது அந்த நட்பில் தகராறு வரும். இது இது பூராமே இதுக்கெல்லாம் வந்து காரகத்துவம் வாய்ந்தவர் சுக்கிர பகவான்.
சூப்பர்.
அப்போ அவருக்குரிய தானியமும் போனால் மொச்சை, அதில் வந்து வெண்ணிறமான மொச்சை, வெள்ளை மொச்சைன்னு இருக்குது.
ம். ம். ம்.
இந்த வெள்ளை மொச்சை தான் அவருக்குரியது. அது எல்லா மொச்சையும் வாங்குறதுல பிரயோஜனம் கிடையாது.
ம்.
அப்போ வெள்ளை மொச்சையை வெள்ளிக்கிழமையில்
ம். ம்.
சுக்கிரனுடைய ஓரை ஆறு டு ஏழு காலையில்
ம்.
அதை எடுத்து நம்ம ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு நவக்கோள்களில் சுக்கிரனுடைய இடத்துல நின்று வணங்கி நம்ம வந்து ஆற்றுல விடும்போது அந்த தன்னுடைய கணவன் அல்லது தன்னுடைய காதலன் அல்லது காதலி அல்லது தன் தன் வந்து உறவு அந்த இல்லற உறவு சம்பந்தப்பட்டவங்களுக்கான அவங்களுக்கு உள்ளான அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. அப்படி வந்து சுக்கிரனை பற்றி நம்ம பேசும் பொழுது சுக்கிரன் வந்து வெண்மொச்சை சுக்கிரனுடைய தானியம். இந்த சுக்கிரனுடைய தானியம் வந்து என்னென்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய மனைவிக்கு கணவனாலேயோ கணவனுக்கு மனைவியாலேயோ இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட இந்த வெண்மொச்சை pariharam தீர்க்கும். இது எளிய pariharam தான். இதை நீங்கள் ரெண்டு கையில் வச்சுக்கிட்டு சுக்கிரனுடைய ஓரையில், அது உங்களுடைய திதி நாளில் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும். உங்களுடைய திதி நாளில் நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்போ திதி நாட்களில் எடுத்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா காரியம் சீக்கிரம் முடியும். அப்போ உங்கள் திதியில் அந்த திதி நாள் வரும்பொழுது நீங்கள் பிறந்த திதியில், அப்போ அதுலேயும் வளர்பிறை திதி தேய்பிறை திதி இருக்குது.
ம்.
நீங்கள் எந்த திதியில் பிறந்தீங்க அப்படின்னா வளர்பிறை நாளுக்காக வெயிட் பண்ணி அந்த நான் அந்த வளர்பிறை திதி அன்னைக்கு உங்களுடைய திதி என்னவோ அந்த திதி அன்னைக்கு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரனுடைய ஓரையில் ஆறு டு ஏழு காலையில் அப்போ வந்து வெள்ளை மொச்சையை கையில் வச்சுக்கிட்டு வந்து உங்களுடைய பிரச்சனை என்னவோ இரு இருப்பாளருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே செய்யலாம். அந்த வேண்டி இது எங்களுக்குள்ள மனசாம வரக்கூடாது அப்படின்னு வேண்டி நீங்கள் கொண்டு போயிட்டு ஆற்றுல விட்டாலோ, இல்லை உடம்புக்கு சௌகரியம் இல்லை அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு போனாலோ, அது என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் வேண்டி விடும் பொழுது ஆற்றுல கொண்டு போய் சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். அதில் புண்ணிய நதியான மூன்று நதிகளை தான் சேர்க்கணும். அது காவிரி ஆற்றுல தான் விடணும். வேறு எங்கே தண்ணி ஒன்றாலும் அங்கே விட்டால் அதுக்கு பலன் கிடையாது. ஆக இப்படி இப்போ அப்போ இதில் என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, இந்த அதாவது ஆண்களுக்கு இந்த இல்லறவியலான அந்த விஷயங்களை வந்து சுக்கிரனுடைய அந்த வெள்ளை மொச்சை அதிகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்ல போனோம்னா, இந்த கவுண்டிங் சிஸ்டம்லாம் இன்றைக்கி வந்து சொல்லுவாங்க. இந்த கவுண்டிங் வந்து சரியாக இல்லாதனால அவருக்கு குழந்தை இல்லை, வேகம் இல்லை அவருக்கு, அதனால அந்த சினை முட்டையில் போய் அந்த வேகம் வந்து போய் சேரலை, அதனால் பிள்ளை இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வெள்ளை மொச்சை பயனுள்ளதாக இருக்கும். சுக்கிரனுடைய அந்த வெள்ளை மொச்சை வந்து ஆண்களுக்கு விந்தணு குற்றத்தை மாற்றுகிறது, விந்துத்தன்மையை அதிகப்படுத்துகிறது. இது வந்து அதனுடைய மருத்துவ பலன். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து சினை முட்டையை வந்து சிறப்பாக்குது. அது மட்டும் இல்லை, சுரோனித நீர்னு தன்னால பெண்களுக்கு உருவாகக்கூடிய அந்த காம நீரை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெள்ளை மொச்சைக்கு உண்டு. இதை அதில் முக்கியமாக வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் இதை வந்து அதிகமாக சாப்பிடும் பொழுது அதற்கான அந்த மருத்துவ இது வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த தாக்கம் வந்து உடம்புல நல்லாவே சேரும்னு சொல்லி நம்முடைய சித்த வைத்தியம் சித்தருடைய நூல் சொல்லுது. இது வந்து இந்த வெள்ளை மொச்சைக்குரிய விஷயம். இதை ஒரு விடுகதையாக நான் வச்சுட்டு போகிறேன். இதை கண்டுபிடிச்சி உங்கள் சேனலுக்கு அவங்க பதிவு போடட்டும். ரெண்டு பாம்பு என்னங்கிறத அவங்க சொல்லட்டும். உங்கள் உடம்புல எல்லாத்துக்குமே சொல்கிறேன், இரண்டு பாம்புகள் இருக்குது. அப்போ உங்கள் உடம்புல பாம்பாக என்ன இருக்குன்னு கண்டுபிடிங்க. ரெண்டு பாம்பு இருக்குது. புதன்கிழமையில் இந்த பாசி பேர் இருக்கும்போது உங்களுடைய புத்தி, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதாவிடாய் காலத்தில் வலி ஏற்படும் கடுமையாக. அப்போ அந்த மாதிரி இந்த உதிரப்போக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இந்த எள்ளு வந்து நல்லபடியாக பயன்படும். ஏன்னா கருப்பு எள்ளை கையில் வச்சுக்கிட்டு நாம் வந்து சனீஸ்வரன் முன்னால் இருந்து வணங்கி அந்த ஆறு டு ஏழு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வணங்கிட்டு அதை கொண்டு போய் காவிரி ஆற்றுல விட்டுட்டிங்கன்னா சந்திரனுடைய நிழலாக கேதுவும் சூரிய நிழலாக ராகுவும் சொல்லப்படுது. ராகு கேதை வச்சு தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பற்றி பேச முடியும். ஏன்னா ராகு கேதுகள் சரியாக இல்லைன்னா குழந்தை கிடைக்காது.